Vinu's Germany Days பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி போட்டிருக்க vlog வந்து தமிழ் நியூ இயர்க்கு முன்னாடி நாள் எடுத்த vlog தாங்க. அதாவது தமிழ் நியூ இயர்க்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணேன், அதாவது எப்படி எப்படிலாம் ரெடி பண்ணேங்கிறது தான் போட்டிருக்கேன்.
ஊரில் இருக்கும் போதும் இதே மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு நாளே வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு, எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணுறதே ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இவரை நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே இன்றைக்கி என்ன ரொம்ப வேலை செய்கிறேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம இவ்வளோ டீப்பாக க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அதாவது நான் வந்து இவ்வளோ டீப்பாக க்ளீன் பண்ணுறேன்னாக்கா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு தான். ஏன்னா வந்து எனக்கு இங்கிலீஷ் நியூ இயர் விட தமிழ் நியூ இயர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுதான் நம்ம செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு இது. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு வந்து என்னுடைய தாத்தாவுடைய பிறந்த நாளுமே கூட, அதனாலையுமே எனக்கு ரொம்ப அது பிடிச்ச ஒரு, எப்பயுமே வந்து சின்ன வயசுலேருந்தே தாத்தாவோட பர்த்டேவும் அன்னைக்கு வரும், நியூ இயரும் வரும். அப்போ ஒரு ஒரு செலிப்ரேஷன் மோடில் தான் இருப்போம் எல்லாருமே. அதனால எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சித்திரை 1 அப்படிங்கும்போது ரொம்ப ஸ்பெஷலான இருக்கும் நாளாகவே இருக்கும். அதனால் நானும் வந்து முன்னாடி நாள் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு சின்ன வயசுலேருந்தே எப்படி இருப்போம், யார் யார் வருவாங்க, எல்லாருமே தாத்தா வந்து ரொம்ப வயசானவருங்கிறதுனால எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு வருவாங்க. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தாய் மாமாவும் அத்தையும் வருவாங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. அதனால் அப்போ இருந்து அந்த டே எண்ட் ஆகிற வரைக்குமே ஒவ்வொருத்தராக வருவாங்க. அப்புறம் கால்ஸும் நிறையா வரும் தாத்தாக்கு. யூஸ்வலாக எனக்கு வந்து தனியாக வீட்டில் இருக்கிறத விட நிறையா பேர் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதாவது சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலுமே சரி, எனக்கு தனியாக இருக்கிறத விட சொந்தக்காரங்களோட இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னவோ எனக்கு இங்கே ரொம்ப தனியாக ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் இப்போ வந்து எனக்கு ரொம்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகிட்டாங்க. பை காட்ஸ் கிரேஸ் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கேன். இந்த மாதிரி தாங்க என்னுடைய தமிழ் புத்தாண்டுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணுவீங்க, அதே மாதிரியே உங்களுக்கு வருஷத்தில் எந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் மறக்காமல்.
நான் இங்கே எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்க மீன் வயலில் அவரும் வந்து மா இலையெல்லாம் கட்டி சூப்பராக ரெடி பண்ணிட்டாரு. இந்தியாவில் இருக்கும்போது மா கோலம் போடுவோம். எனக்கு இந்தியாவிலேயே மா கோலம் சரியாக வராது. பட் இங்கே வந்து ட்ரை பண்ணலாமேன்ட்டு இந்த ட்ரை பண்ணேன், ஏதோ ஓரளவுக்கு வந்துச்சு. அப்புறம் அந்த மா கோலத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மேக்கப் பண்ணி ரெடி பண்ணியாச்சுங்க.
அவ்வளோதாங்க. இதுதான் தமிழ் புத்தாண்டுக்கான எல்லா ஏற்பாடுகளும் ரெடி. வாங்க கொண்டாடலாம்.